தாசில்தார், ஆர்ஐ, விஏஓ மூவரும் சேர்ந்து ஏரி மண்ணை அடிக்க வேண்டாம் என்று சொல்லியும் ஏரி மண்ணை இரண்டு ஜேசிபி மூலம் அள்ளி சென்ற கிராம நிர்வாக உதவியாளர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டத்திற்கு உட்பட்ட வரமனூர் கிராமத்தில் பெரியசாமி மகன் ராமலிங்கம் கிராம நிர்வாக உதவியாளர் விவசாய நிலத்திற்கு வண்டல் கருப்பு மண் அடிக்கிறேன் என்று பர்மிட் பெற்றுக்கொண்டு சொந்த வீட்டு மனைக்கு அடித்தார். வட்டாட்சியர் அவர்களுக்கு தகவல் பறந்தது. தனிநபர் வீட்டு மனைக்கு மண் அடிக்க வேண்டாம் என்று சொல்லியும் நிறுத்தவில்லை. எனக்கு காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை பர்மிட் இருக்கு என கூறி மாலை 5 மணி வரை ஏரியில் உள்ள மண்ணை இரண்டு ஜேசிபி மூலம் அவர் சொன்னது போல் அடித்து கொண்டார். அதிகாரிகள் பேச்சை மதிக்காத கிராம நிர்வாக உதவியாளர் ராமலிங்கம் மீது மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பாரா என கிராம பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்ப்பு. நன்றி.